மிஸ்டர் பீட், எதுக்காக இந்த கலெக்டர் எல்லாம் மறுபடியும் நீ உடைச்சி வச்சிருக்க?
மாஸ்டர், இது என்னுடைய தப்பு இல்லை. எப்பயாவது இந்த வேலையை முடிக்கணும். எல்லா மிருகங்களும் அலர்ட்டா இருக்கு. நாம என்ன பண்றது?
அவங்க திறமை எப்படியாவது நான் அடுத்தாகணும். அப்போதான் அந்த உலகத்துக்கு நான் யாருன்னு காட்ட முடியும். அதுக்கப்புறம் என்னுடைய மான்ஸ்டர் தயாராகிடும். மிஸ்டர் பீட், இவங்கெல்லாம் யாரை ரொம்ப நம்புவாங்க?
பப்ளுவ. அவன் தான் எல்லாருக்கிட்டையும் கலெக்டருக்கு எல்லாரும் ஜாக்கிரதையா இருங்கன்னு சொல்லுவான்.
புது கலெக்டருக்கான நேரம். என்னுடைய சயின்ஸ் ரொம்ப வித்தியாசமானது.
ரொம்ப நல்ல வாசனையா இருக்கு.
பாபு, அது நல்லா இருக்கா?
பப்ளு, எங்க போயிட்டு இருக்க?
அப்புறமா பார்க்கலாம். பாய் பாய்.
பாய். பப்ளு போறேன்னு சொல்லிட்டு திரும்ப வந்துட்டேன்.
இப்ப பாரு.
வாவ், நீ கலக்கிற. ஆப்பிள் எடுத்து கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. எனக்கு நிறையாவே கிடைச்சிருக்கு. மகாராஜா ரொம்ப சந்தோஷப்படுவாரே.
நல்லா ஏமாறுறான். என்ன மாதிரி அறிவாளியால் தான் நல்ல ரோபோட்டை செய்யவே முடியும். எனக்கு என்னையே புகழணும் போல இருக்கு.
ஓ பாபு,
மகாராஜா.
பாபு, இது உடஞ்சி போச்சு. எனக்கு வேற எதையாவது கொஞ்சம் எடுத்துட்டு வாயேன்.
ஓகே மகாராஜா.
என்னுடைய செங்கோல் உடஞ்சி போச்சு, அதான் புதுசா கொண்டு வர போறா. எப்படி பண்ண போறான்னு பாக்குறீங்க?
கரடி எப்பவும் கரடி தான்.
என்ன உளறிக்கிட்டு இருக்க? நான் என்ன பேசுறேன், நீ என்ன பேசுற?
இப்ப பாரு, கரடி எப்பவும் கரடி தான்.
உனக்கு என்ன பைத்தியமா? நான் என்ன பேசிட்டு இருக்கேன், நீ என்ன பேசிக்கிட்டு இருக்க?
மிஸ்டர் பீட், இந்த ரோபோட்டால வேற எதுவும் பேச முடியாது. தயவுசெய்து போய் நிறுத்து.
மாஸ்டர், இந்த செட்டிங்ஸ் தான் என்னால் காப்பி பண்ண முடிஞ்சது. வேற எதுவும் எனக்கு தெரியாது.
சரி, என் மூளையை யூஸ் பண்ணி ஏதாவது ரெடி பண்ணுறேன்.
அப்படின்னா எனக்கு உதவி செய்ய மாட்டியா?
இப்போ பாரு.
எனக்கு நீ தேவையே இல்லை. எனக்கு உதவி செய்யறதுக்கு நிறைய மக்கள் இருக்காங்க. ஓ பப்ளு, எனக்கு நீ உதவி செய்ய போறியா?
இப்ப பாரு.
ஓகே, பரவாயில்ல, உன்னை நான் மன்னிச்சிட்டேன். ஓகேவா? நீ உன்னுடைய வேலையை ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஆ, என் ரோபோட் ரொம்ப சூப்பராகவே வேலை செய்யுது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் அவனுடைய திறமைகள்லாம் என்னோடது.
ஏய், இங்க வாங்க, இங்க கொஞ்சம் மிருகங்கள் இருக்கு.
ஏய் இருங்க, நானும் வரேன், நானும் வரேன், நானும் பார்க்கணும்.
ஏய் சீக்கிரமா சீக்கிரமா வாங்க. ஏய் வேகமா வாங்க, அப்பதான் பார்க்க முடியும்.
வாவ், என்னையும் பார்க்க விடுங்க.
ஏய் நீ இந்த பக்கம் வா. ஏய் வேகமா வா. ஆ அங்க பாரு, ஆ பாருங்க பாருங்க.
இவங்களுக்கு வேற வேலையே இல்லை.
ஆ ஆ இதோ வந்துட்டப்பா.
டூர் கைட் உங்களோ இந்நேரம் ஒன்னாவது கிடைச்சிருக்கும்.
ரெடி.
ரெடி? ஹலோ, எதுக்காக அவன் ஓடிட்டான்?
அவன் கொஞ்சம் ஷை டைப். பரவாயில்ல, இன்னும் பார்க்க வேண்டியது நிறைய இருக்கு.
இது பார்க்க ரொம்ப அழகா இருக்குல்ல? இந்தா இது சாப்பிடு, நல்லா இருக்கும்.
அவன் எதுக்கு வித்தியாசமா நடந்துக்கிறான்?
இந்த வேட்டைக்கார வர கூட வந்துட்டான். எல்லாம் அவனால தான் எல்லாமே சொதப்பிடுச்சு.
ஆ பப்ளு பீச் மரத்து பக்கத்தில் இருக்கான்.
நிஜமாவா? இதை வந்துட்டேன். மிஸ்டர் பீட் இன்னும் அவன் அங்கே தான் இருக்கானா?
ஆமாம் ஆமாம், அதை பறிச்சுக்கிட்டு இருக்கான். இப்போதைக்கு நகரவே மாட்டான்.
அவன் இந்த இடத்த விட்டு கிளம்புறானா உடனே சொல்லு.
உடனே சொல்கிறேன்.
டபிள்யூ பாத்தியா? முதல்ல அவனுடைய திறமைகளை எல்லாத்தையும் எடுத்துடலாம்.
டேய் அண்ணா, நீ எப்படா வந்த?
கரடி எப்பவுமே கரடி தான்.
சரி இங்க போ, எனக்கு மீன் பிடிக்க உதவி செய்.
<laughs> என்ன மாதிரி அறிவாளிலாம் கலெக்டரை வாட்டர் ப்ரூஃபாக தான் வச்சிருப்பான்.
ஏ அங்க பாரு மீன்.
ஆ ஜஸ்ட் மிஸ். மறுபடியும்
என்ன அதை அடிச்சிருச்சு. டேய் அண்ணா, அதை பிடி.
ஆ
பிடிச்சிட்டு. டேய் அண்ணா, டேய் அண்ணா, உனக்கு ஒன்றும் ஆகலல்ல? எழுந்துடுறா.
இதுதான் நல்ல வாய்ப்பு.
டேய் அண்ணா எழுந்துடுறா.
கரடி எப்பவுமே கரடி தான்.
என்ன, வா நம்ம கரைக்கு போலாம்.
எல்லாருக்கும் நன்றிப்பா, மறுபடியும் சந்திக்கலாம். ஆ
டேய் அண்ணா, நீ கொஞ்சம் டைட்ல இருடா. அண்ணா, என்னடா ஆச்சு உனக்கு? ஏன் பேசவே மாட்டேங்கிற?
என்னப்பா ஆச்சு?
அவன் தண்ணிக்குள்ள விழுந்தானா நண்டு கடிச்சிருச்சு, அதுல இருந்து பைத்தியம் மாதிரி பேசுறான். நான் என்ன பண்றதுனே தெரியல.
ஆ
அங்க பாத்தியா, அவன் எதுவுமே பண்ணாம சும்மா உட்காந்துக்கிட்டே இருக்கான்.
என் கண்ட்ரோலருங்க இதோ இருக்கு.
இவன் வித்தியாசமா நடந்துக்கிறான். வந்த டூரிஸ்டை எல்லாரையும் பயம் காட்டிட்டு ஓடிவிட்டான்.
ஆ,
ஆ மறுபடியும் அந்த லக்கா வந்துட்டான். என் சயின்ஸோட பவரை இப்போ உனக்கு காட்டுறேன்.
என்ன பண்றது?
ஆ
ஆ, டேய் அண்ணா, என்னடா ஆச்சு? ஆ அச்சா, வேண்டாம் வேண்டாம், என்ன மன்னிச்சிடு மன்னிச்சிடு. ரெண்டு அண்ணன்களோ?
இங்க இருந்து போங்க, இவன் ஒரு கலெக்டர்.
வா போயிடலாம்.
நீங்க ட்வின்ஸ் மாதிரியே இருக்கீங்க.
எனக்கு தெரியும், மிஸ்டர் பீட் என்ன பார்த்தது கவனிச்சிட்டேன். அவன்கிட்ட இருந்து தான் வார்த்தையை புடுங்கின, எல்லாத்தையும் உளறிட்டான்.
அப்போ ரெக்ஸ் பெரிய திட்டத்தோட தான் வந்திருப்பான். நான் போய் என்னோட ட்ரக்கை எடுத்துட்டு வந்துடுறேன், இருங்க.
சரி.
சரி.
அவன் நம்மளை துரத்தல.
தம்பி,
அண்ணா,
தம்பி, உனக்கு ஒண்ணும் இல்லையே?
எனக்கு ஒண்ணும் இல்லடா. டேய் அண்ணா, அங்க பாரு. அண்ணா.
அச்சோ, ஓடு.
சீக்கிரம் வண்டியில ஏறுங்க.
ஏறா.
போலாமா?
வண்டியை நிறுத்து. ட்ரக்ல இருக்கிறது நான் இல்ல.
அவங்கிட்ட இருந்து தப்பிச்சிட்டோம். நல்ல வழியா காப்பாத்தி விட்டப்பா.
அவன் இங்கதான் இருக்கான். நிறுத்து.
என்னாச்சு? அடே, நீ என்னடா பண்ற?
இது ஒரு ரோபோ.
அடே டப்ளூ, நீ ஒன்றும் பயப்படாத, நான் வந்துட்டேன்டா.
என்ன எப்படியாவது காப்பாத்து.
முடிஞ்சிருச்சு.
என்கிட்ட இருந்து என்னமோ திருடிட்டான். என்னோட அழகை திருடிட்டானா என்ன? நல்ல வேளை நான் இன்னும் அழகா தான் இருக்கேன். அச்சோ, என்னோட வாசனை போயிடுச்சு.
உன்னோட மோப்ப சக்தியை எடுத்துட்டான். சீக்கிரமா வா.
உன்னோட வாசனை தரன் இனிமே என்னோடது எப்பயுமே.
ரெக்ஸ் வெக்டர் அந்த ரோபோட்டை இந்த ரிமோட் கண்ட்ரோலை வச்சு தான் செயல்படுத்துறான்னு நினைக்கிறேன்.
ஏன் அவன் நின்னுட்டான்?
வா போலாம்.
ஹேய் பப்ளு, அதை கொடுத்துரு. சுரத்துக்கு குடு.
வந்து எடுத்துக்கோ.
மரியாதையா கொடுத்துரு. குடு, கொடுத்துரு.
என்னைய ஒன்னையும் பண்ணிடாத, இவனை வேணா வச்சுக்கோ. ஏ டப்ளூ, அவனோட தலையில லைட் எரியுது பாடுறான். அதுதான் கலெக்டரா இருக்கணும். அதை முதல்ல நாம உடைச்சாகணும். போய் அதை உடைச்சிரு. அவன் நின்னுட்டான். சீக்கிரமா வேலையை முடி.
உ, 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 உ.
ஒழுங்கா போயிடுறா.
எனக்கு எல்லா வசதியும் வந்துருச்சு. சூப்பரு.
மறுபடியுமா? ஆனா இதுக்கு நான் சும்மா விட மாட்டேன்.
பின்னாடி பாரு.
நான் தான் உன் பாசு.